அனைவருக்கும் வணக்கம். ரிஷப ராசிக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள் இருபது இருபத்தி நான்கு. ஆகஸ்ட் மாத பலன்கள் பார்த்திங்கன்னா அஞ்சு கிரகங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து ராசியிலே இருக்கிறார். அவர் வந்து ராசியிலே இருந்து என்ன பலன் தரப்போகிறாருன்னா சோகம் அண்ட் புத்தி குறைவு. எந்த மாதிரி விஷயங்களில் தரப்போகிறாருன்னா செவ்வாய் காரகத்துவமான விஷயங்கள்ல like health, like blood issues, அதே மாதிரி லேண்ட் இஷ்யூஸ், லேண்டு சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு வந்து விற்கணும்னு நினச்சிட்டு இருந்தால் அது ரொம்ப நாள் விற்காம இருக்கும். வாங்கணும்னு நினச்சிருந்தா ரொம்ப நாள் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். ஸோ அதில் சில விஷயங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாமல் இருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். டுவெண்ட்டி செவன் எயிட், அதாவது இருபத்தி ஏழு எட்டுக்கு அப்புறம் செவ்வாய் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். அதாவது மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே பயிற்சியாகவும் அவருக்கு அவர் வந்து ரிஷபத்துக்கு அந்தளவுக்கு நல்ல பலன்களை தரலை. தேகப்பீடை, செவ்வாய் காரணமான காரகமான முதுகு எலும்புகள், ரத்த சார்ந்த விஷயங்களில் டாக்டர் கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. விபத்து ஏற்படாமல் பயணங்களில் மேற்கொள்வதும் ரொம்ப சிறப்பு. ஓகேவா? அதே மாதிரி மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், புதன் இருக்கிறார். புதன் மூன்றாம் இடத்தில் மாதம் முழுவதும் பயணிக்கிறார். இதனால் புத்தி குறைவு, பகை போன்ற உணர்வுகள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள் சில்ட்ரன்ஸ் ஒயில் ஸ்டடிங். கொஞ்சம் மறதி ஏற்படும். ரிஷபராசிக்கான காலேஜ் படிக்கிற, ஸ்கூல் படிக்கிற கிட்ஸ் எல்லாருமே இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு விஷயத்துக்கு ரெண்டு விஷயம் ரெண்டு மூணு வாட்டி வந்து ரிப்பீட்டேட்டிவாக படிங்க. அதே மாதிரி டீச்சர்ஸ் புக்ஸை ஹோம் ஒர்க்ஸை கரெக்டாக பண்ணுங்கள். எங்கே வச்சிங்க சம்டைம்ஸ் you forget, அதனால அந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்க பத்திரம், document, bank document, credit cards, so document சார்ந்த எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். You sometime forget where you kept or sometime you forget the passwords too. So அதனால் அந்த விஷயங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக கையாளுங்க. கணக்கு வழக்குகளை கொஞ்சம் முன்கூட்டியே பிளான் பண்ணுங்கள். இப்போது சுக்கிரனுடைய பலன்கள் பார்ப்போம். சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் மாதம் முதல் ரெண்டு நாள் இருக்கிறார். அதாவது எட் ரெண்டு எட்டு வரைக்கும் மூன்றாம் இடத்திலிருந்து சௌபாக்கியம், செல்வ வளத்தையும் தர இருக்கிறார். மனைவி மூலமாக, கூட்டு தொழில் மூலமாக, வண்டி வாகன யோகங்கள் மூலமாக தர இருக்கிறார். அதற்கப்புறம் பதி இருபத்தி ஏழு எட்டு வரைக்கும் சுக்கிர பகவான் வந்து நான்காம் இடமான சிம்ம ராசியில் பயணிக்கிறார். உறவினர்கள் வந்து போகிறது, புதிய பீப்புளை மீட் பண்ணுறது, நிறையா ரிலேட்டிவ்ஸை சந்திக்கிறது, ஒரு பயணங்களில் நிம்மதி தர்றது, கணவன் மனைவிக்கு ஒற்றுமை ஆன உணர்வு தர்றது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஐந்தாம் இடத்துக்கு வந்து கேதுவோட இணை இணைய இருக்கிறார் சுக்கிரன் பகவான். எப்படின்னா இருபத்தி ஏழு எட்டுக்கு பிறகு. அப்போ வந்து உடல் சார்ந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துவீங்க. மனைவிக்கான சில பொருட்கள் வாங்கி தர்றது, ஆபரணம் வாங்கி தர்றது, நகை வாங்கி தர்றது, அவங்க வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை கவனம் செலுத்துவீங்க. ஈவன் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட் ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் அந்யோன்யம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ புதன் மூன்றாம் இடத்தில் மாதம் முழுவதும் இருக்கிறார். அதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ சூரியனை பற்றி பார்ப்போம். சூரியன் வந்து எங்கே இருக்காருன்னா மூன்றாம் இடத்துல இருக்கார் ஃபஸ்ட்டு செவன்டீன் டேஸ். அதுக்கப்புறம் மாதம் ஆவணி மாதம் பிறக்கும் ஆகஸ்ட்டில். அந்த ஆவணியில் பார்த்திங்கன்னா சூரியன் வந்து நான்காம் இடத்துக்கு போகிறாரு, அதாவது சிம்ம ராசிக்கு போகிறார். அப்போது வந்து கொஞ்சம் வேலையில் இதெல்லாம் கொஞ்சம் முரண்பாடான சூழ்நிலை ஏற்படும், விரோதம் ஏற்படும், மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் ஏற்படும், வீண் பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி அச்சம், வேலையை கரெக்டாக முடிக்க முடியலையே, டாஸ்க் கரெக்டாக முடிக்க முடியலையே, நிறைய ப்ரெஷர்ஸ் தராங்களே அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்பட்டு போகும். அதெல்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள் கொஞ்சம். அதுலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்தி இதெல்லாமே ஓவர்டேக் பண்ணிட்டு வாங்க. ஸோ இதுதான் ரிஷபராசிக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள். இதில் என்னென்ன கிரகங்கள் பார்த்தோன்னா செவ்வாய், சந்திரன், சுக்கிரன், சூரியன், புதன், ராகு, கேது, சனி, குரு இந்த நான்கு கிரகங்களோட பலன்களை நம்ம பார்க்கல. ஏன்னா இவங்க வந்து வருடாந்திர கிரகங்கள், வருடத்துக்கு ஒரு முறை தான் பலன் தருவாங்க. இவங்க ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். Thank you so much for வாட்சிங். Please subscribe to our channel.